மிதுன ராசியை எடுத்துக்கொள்வோம். ராசி மண்டலத்தில் மூன்றாவது ராசியாக வரக்கூடியது. இப்போ புத்திசாலித்தனத்தை குறிகாட்டக்கூடிய புதன் என்பவர் இந்த மிதுன ராசிக்கோ மிதுன லக்னத்துக்கோ அதிபதியாக வருவதனால் ரொம்பவும் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இவர்களிடம் உண்டு. இந்த ராசி என்பது ஒரு காற்று. இவர்கள் அந்த அளவுக்கு ஒத்துக்க மாட்டார்கள். ஆனால் இவர்களுடைய லைஃப் பார்ட்னர்கிட்ட போய் நம்ம கேட்டோம்னா, ஆமாம் சார், அவர் அப்போது அப்படி சொன்னார் சார், இப்போ என்னடானா அப்படியே மாற்றிட்டார் சார் என்று புலம்ப ஆரம்பித்து விடுவார்கள். இந்த ஒரு விஷயம் இவர்களுக்கு ஒரு பெரிய மைனஸ் பாயிண்டாக வருகிறது. நிறைய பேருக்கு அட்வைஸ் கொடுத்து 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 அவர்களை ஏற்றிவிடக்கூடிய அமைப்பு இந்த மிதுனராசிக்காரர்களிடம் உண்டு. ஆனால் இவர்களிடம் அட்வைஸ் பெற்றவர்கள் யாரும் இவர்களுக்கு ஒரு விசுவாசமாகவோ இல்லை ஒரு thanks கூட இல்லை ஒரு ஸ்மைல் கூட கொடுப்பதில்லை அப்படின்னு சொல்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதிலிருந்து இவர்களும் தெளிந்து தெரிந்து விடுவார். இவர்கள் எங்கே அதிகம் ஏமாறுகிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபேமிலி லைஃபில் இவர்கள் அதிகம் ஏமாறுகிறார்கள். ஏன் அப்படின்னா, இவர்களுக்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய கிரகம் ஏழாம் வீட்டுக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு என்ற கிரகம் இவர்களுக்கு இரண்டாம் வீட்டில் உச்சம், இவர்களுக்கு எட்டாம் வீட்டில் நீசமடைகிறது. அப்போ aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எல்லாரும் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை சந்தித்து கொண்டுதான் இருக்கிறோம். When the going gets tough, the tough gets going என்று சொல்வார்கள். ஸோ ஒவ்வொரு ராசிக்காரர்கள் நாம் என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறோம், அந்த பிரச்சனைகளிலிருந்து நாம் எவ்வாறு வெளியே வருவது, அதாவது அந்த ஜாதகத்தையே புரட்டி போடக்கூடிய அளவுக்கு என்னென்ன பரிகாரங்கள் இருக்குது, என்னென்ன ப்ளஸ் என்னென்ன மைனஸ், அதனை நாம் தெளிவாக தெரிந்து கொண்டால் அந்த ப்ளஸ்ஸை எவ்வாறு அதிகரித்து கொள்வது, அந்த மைனஸை எவ்வாறு நாம் குறைத்து கொள்வது. அதாவது ஒரே கிரகம்தான் நமக்கு ப்ளஸ்ஸும் கொடுக்கிறது மைனஸும் கொடுக்கிறது. அதாவது ஏழரை சனியாக வரும் பொழுது, அஷ்டம சனியாக வரும் பொழுது நமக்கு அந்த சனீஸ்வர கிரகம் மைனஸ் பாயிண்டை கொடுக்கிறது. லாபஸ்தானத்தில் வரும் பொழுது நமக்கு அது ப்ளஸ்ஸை கொடுக்கிறது.
ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பிளஸ் என்ன மைனஸ், அதற்கு என்ன தீர்வு என்பதை இப்பொழுது நாம் விரிவாக காண இருக்கிறோம். இந்த பதிவின் மூலம் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எங்கே தோற்கிறார்கள், அவர்கள் எவ்வாறு ஜெயிக்கப் போகிறார்கள், அதற்கு என்ன செய்ய வேண்டும். ஒரு நபர் பிறக்கும் பொழுதே அவர் ஒரு குத்துச்சண்டை வீரராக பிறப்பதில்லை. அதற்குண்டான ஒரு எக்ஸசைஸ் செய்யும் பொழுது, தனது உடலை வலிமையாக்கி கொள்ளும் பொழுதுதான் அவர் ஒரு குத்துச்சண்டை வீரராக மாறுகிறார். பிறக்கும் பொழுதே யாரும் ஒரு ஓட்டப்பந்தய வீராங்கனையாக பிறப்பதில்லை. அதற்குண்டான பயிற்சிகள் என்பது கண்டிப்பாக அவருக்கு தேவை. ஒரு கரண்ட்டு தான், அதே கரண்ட்டு வாட்டர் ஹீட்டரில் போகும்போது சூடாக வருது, அதே கரண்ட்டு ஏசியில் வரும்போது கூலிங்காக வருகிறது. அப்போது அந்த சூடுங்கிறதும் கூலிங்கிறதும் எதிர்மறையான ஆற்றல். ஒரு கரண்ட் எப்படி ரெண்டு எதிர்மறையான ஆற்றலை கொடுக்கிறது என்றால் அதற்குண்டான கருவிகள் அந்த கரண்ட்டை அவ்வாறு மாற்றுகின்றன. ஒரே கிரகம்தான், அந்த ஒரு கிரகம் உங்களுக்கு ஏழரை சனியாக வரும் பொழுது உங்களுக்கு பாதகத்தை கொடுக்கிறது. பிறகு அதே கிரகம் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் வரும் பொழுது லாபத்தை கொடுக்கிறது. Do not wait for opportunities but create them. சந்தர்ப்பங்களுக்காக நாம் காத்திருக்க கூடாது, அந்த சந்தர்ப்பத்தை நாம் உருவாக்க வேண்டும். When the going gets tough, the tough gets going. அதாவது ஒரு பயணம் கடினமான பயணமாக மாறும் பொழுது கடினமானவர்கள் அந்த பயணத்தில் ஜெயிக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஜெயிப்பவர்கள் எவ்வாறு ஜெயித்தார்கள் அப்படிங்கிற சீக்கிரட்டை அவர்கள் வெளியே சொல்ல மாட்டார்கள். ஒரு நபர் ஒரு ஊரிலிருந்து வந்து எங்களை சந்திக்கிறார், அதுக்கு ஒரு ஃபீஸ் கொடுக்கிறார், அவரை வெற்றியாளராக மாற்றி விடுகிறோம். அதுக்கு அவர் கொடுக்கிற ஃபிக்ஸு எக்ஸ் அப்படின்னு வைத்துக் கொள்வோம். சார், எங்கள் ஊரிலிருந்து பிறகு யார் வந்து உங்களை சந்தித்தாலும் நீங்கள் அவர்களை சந்திக்காதீர்கள், இதற்கு ஃபீஸாக நான் உங்களுக்கு 10x கொடுக்கிறேன் அப்படின்னு அவர் ஓப்பனாகவே எங்களிடம் சொல்லுகிறார். அப்போ வெற்றியாளர்கள் எவ்வாறு ஜெயித்தார்கள் அப்படிங்கிற ஒரு வெற்றி ஃபார்முலாவை கொடுக்க மாட்டார்கள். நம்ம ஏழரை சனி பார்க்குறோம், அஷ்டம குரு பார்க்குறோம், இதனால தோத்து போச்சுன்னு நினைக்கிறோம், அதனால தோத்து போச்சுன்னு நினைக்கிறோம், ராசியில ராகு வந்ததுனால தோத்து போச்சுன்னு நினைக்கிறோம். ஆனால் ஏழரை சனியிலையும் அஷ்டம குருவிலும் ஜெயித்தவர்கள் இன்னமும் ஜெயித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் வெற்றி ஃபார்முலாவை வெளியே சொல்வதில்லை. இப்போ ஒரே பயணம், ஒரே இலக்கு, அதே வழியில் டெய்லி போகும் பொழுது அதே மனிதர்கள் தான் வரும். ஒரு பயணத்தை மாற்றும் பொழுதுதான் புதிய மனிதர்கள், புதிய இலக்கு வரும். அப்போதான் நமக்கு அந்த பாசிட்டிவான விஷயங்கள் கிடைக்கும். இதில் எது நமக்கு பாசிட்டிவ், எது நெகட்டிவ், நம்ம எங்கே அடி வாங்குகிறோம், எங்கே ஏணியில் மேலே ஏறுறோம் அப்படிங்கிறத பல நபர்களிடம் நாம் உருவிய அந்த வெற்றி ஃபார்முலாவை இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறோம். அதாவது ஒரு டேர்னிங் பாயிண்ட் வேணும், ஒரு டெவலப்மெண்ட் வேணும், ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும் அப்படிங்கிற அந்த வெற்றி ஃபார்முலாவை பல ஆயிரக்கணக்கான மனிதர்களுக்கு நாம் தனித்தனியாக சொல்ல முடியாது. அதனால் இந்த பதிவின் மூலம் மொத்தமாக இந்த ஃபார்முலாவை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறோம். நீங்கள் இதனை உங்கள் லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணினா கண்டிப்பாக அதுக்குண்டான ஒரு சேஞ்சையும் டெவலப்மெண்ட்டையும் பார்க்க முடியும். இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன அப்படிங்கிறத விவரமாக பார்ப்போம். மிதுன ராசியை எடுத்துக்கொள்வோம். மிதுன ராசிக்கு என்ன ப்ளஸ், என்ன மைனஸ், இவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். மிதுன ராசியை எடுத்துக்கொள்வோம். ராசி மண்டலத்தில் மூன்றாவது ராசியாக வரக்கூடியது. இப்போ புத்திசாலித்தனத்தை குறிகாட்டக்கூடிய புதன் என்பவர் இந்த மிதுன ராசிக்கோ மிதுன லக்னத்துக்கோ அதிபதியாக வருவதனால் ரொம்பவும் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இவர்களிடம் உண்டு. இந்த ராசி என்பது ஒரு காற்று ராசி. இப்போ எந்த விஷயத்தையும் அதிவேகத்தில் அணுகக்கூடிய நபர்கள். ஆனால் என்ன மைனஸ் பாயிண்ட்டு அப்படின்னா, மெயினான விஷயங்களெல்லாம் வேக வேகமாக போகக்கூடிய இவர்கள் போகும் வேகத்தில் சில அடிப்படையான சின்ன விஷயங்களையும் விட்டு விடுகிறார்கள். இவர்களுடைய மனம் எப்பொழுதும் அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். அதாவது இரட்டைத்தன்மையை குறிகாட்டக்கூடியது. பிளான் ஏ ஒர்க் அவுட் ஆகலைன்னா அடுத்த செகண்டே அதே இடத்தில் பிளான் பியை இம்ப்ளிமெண்ட் செய்யக்கூடிய நபர்கள் இந்த மிதுனராசியை சேர்ந்தவர்கள். இந்த டபுள் மைண்ட் எப்பொழுதும் இவர்களிடம் உண்டு. இந்த டபுள் மைண்டு நிறைய மிதுன ராசிக்காரர்களுடைய சொந்த வாழ்வை பாதிக்கிறது. இதை இவர்கள் அந்த அளவுக்கு ஒத்துக்க மாட்டார்கள். ஆனால் இவர்களுடைய லைஃப் பார்ட்னர்கிட்ட போய் நம்ம கேட்டோம்னா, ஆமாம் சார், அவர் அப்போது அப்படி சொன்னார் சார், இப்போ என்னடானா அப்படியே மாற்றிட்டார் சார் என்று புலம்ப ஆரம்பித்து விடுவார்கள். இந்த ஒரு விஷயம் இவர்களுக்கு ஒரு பெரிய மைனஸ் பாயிண்டாக வருகிறது. அதாவது இப்போ நீங்கள் எங்கே தவறு செய்கிறீர்கள் அப்படிங்கிறத நான் சுட்டி காட்டும் பொழுதுதான் அந்த தவறிலிருந்து நாம் எவ்வாறு வெளிவர முடியும் அப்படிங்கிறத நாம் யோசிக்க முடியும். எப்பொழுதுமே ஒரு மாற்றத்தை விரும்புவதும் ஒரு புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்துவதும் அந்த புத்திசாலித்தனத்தை வைத்து ஏதாவது ஒரு விஷயத்தை நாம் சாதிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஓட்டம் இந்த மிதுனராசிக்காரர்களிடம் இருந்து கொண்டே இருக்கும். இதனால தான் இவர்களை நிறைய இந்த மீடியேட்டர்ஸாக, கம்யூனிகேஷன் ஸ்பெஷலிஸ்டாக இந்த பக்கமும் பேசுவார்கள், அந்த பக்கமும் பேசுவார்கள். பேசி அந்த டீலை முடிப்பார்கள். அந்த டீலில் இன்வெஸ்ட் பண்ணின நபர் என்ன சம்பாதிக்கிறாரோ அதற்கு நிகரான ஒரு லாபத்தை இந்த கம்யூனிகேஷன் மூலமாகவே சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் இந்த மிதுனராசிக்காரர்களிடம் உண்டு.
இந்த மாதிரி பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது திடீரென்று கோபத்தை வெளிப்படுத்துவது, பிறகு அந்த கோபம் நம்மை தான் பாதிக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சு கொண்டு அந்த கோபத்தை அடக்கி கொள்வது, பிறகு எவ்வளவு பெரிய ஒரு தோல்வி வந்தாலும் அந்த தோல்வியிலிருந்து அதனை பெரிதாக பொருட்படுத்தாமல் வெகு எளிதாக வெளியே வரக்கூடிய ஆற்றல் இந்த மிதுனராசிக்காரர்களிடம் உண்டு. புத்திசாலித்தனத்தை வைத்து பிரமாதமான வருமானத்தை ஈட்டக்கூடியது. இந்த மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இன்றைக்குமே முதன்மையாக இருக்கக்கூடிய நபர்கள் இந்த மிதுனராசிக்காரர்கள். ஆனால் இவர்கள் எங்கே கோட்டை விடுகிறார்கள் அப்படின்னா, இவர்களுடைய ராசியாதிபதியே இவர்களுக்கு 4ஆம் வீட்டில் உச்சம். இந்த 4ஆம் வீடு அப்படிங்கிறது மேஷத்திலிருந்து 6ஆம் வீடாக வருகிறது. அப்போ இந்த கடன், நோய், எதிரி, அதில் அதிகமாக கடன் சுமையை ஏற்கக்கூடிய நபர்கள் இவர்களாகவே போய் மாட்டிக்கொள்கிறார்கள். எப்படி மாற்றுறாங்க அப்படின்னா, ஒரு கடன் வாங்குவது, அதனை அடைப்பதற்கு இன்னொரு கடன் வாங்குவது, அதனை அடைப்பதற்கு இன்னொரு கடன் வாங்குவது, இப்படி தொடர்ச்சியாக இந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயமே ஒரு ஸ்பைடர், ஒரு சிலந்தி மாதிரி போய் மாட்டிக்கொள்வது. இப்போ இவர்களுக்கு யாராவது பணம் கொடுக்கணும் அப்படின்னா அந்த நபர் கிடைப்பதில்லை. ஆனால் இவர்கள் யாருக்காவது கொடுக்கணும் அப்படின்னா அந்த நபர் அன்னைக்கு காலையிலேயே டிஜிட்டல் எஃபெக்டில் வந்து வாங்கி விடுவார்கள். இவர்களுக்கு தனஸ்தானாதிபதி சந்திரன் இவர்களுக்கு 6ஆம் இடத்தில் நீசம், இவர்களுக்கு 6ஆம் அதிபதி செவ்வாய் இவர்களுக்கு 2ஆம் இடத்தில் நீசம். அப்போ தனம் எதிரி, காசு எனிமி, இது ரெண்டுமே நீச பரிவர்த்தனை 2ஆம் இடம் 6ஆம் இடமாக வருவது இந்த மிதுன ராசிக்குத்தான். இப்போ இவர் மிதுன ராசிக்காரர் அப்படிங்கிறத நம்ம ரொம்பவும் எளிதாக கண்டுபிடித்து விடலாம். இவர்களுடைய பேரெல்லாம் பார்த்தோம்னா கே இந்த மாதிரி எழுத்துல ஆரம்பிக்கும், ஒரு சிலருக்கு வி அப்படிங்கிற ஒரு எழுத்துல ஆரம்பிக்கும். இந்த ராசிக்குள்ள முழுமையாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பார்த்தோம்னா திருவாதிரை. அப்போது இது ராகுவுடைய நட்சத்திரம். வேக வேக வேகமாக மேலே ஏறுவது, சில இடங்கள்ல போன வேகத்தில் திரும்பி வருவது. இப்போது மிதுனராசிக்காரர்களுக்கு ஒரு ஆரம்ப வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். நம்ம இவர்களுக்கெல்லாம் அட்வைஸ் எல்லாம் கொடுக்க முடியாது. ஆனால் வேணும்னா இவர்கிட்ட அட்வைஸ் கேட்டுக்கலாம். பலருக்கு அட்வைஸ் கொடுக்கக்கூடிய அளவுக்கு எல்லா சப்ஜெக்டையும் பற்றி நன்றாக ஞானம் இவர்களிடம் உண்டு. இப்போ இந்த ராகு அப்படிங்கிற ஒரு கிரகம் பார்த்தோம்னா இவர்களை முழுமையாக இயக்குகிறது. It is a invisible planet, shadow planet, ஒரு மாயை. அப்போது ஒரு மாயையை கொடுத்து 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 சில நேரத்தில் போகிற வேகத்தில் அங்கீகரிக்கப்படாத விஷயம், புறம்பான விஷயத்தை கூட கையில் எடுத்து விடுவார்கள். அதாவது ஆத்தரைசேஷன் இல்லாத ஒரு விஷயத்தை கூட எடுத்து மிகப்பெரிய வெற்றியை அடைந்து விடுவார்கள். பிறகு அது ஒரு அன்ஆத்தரைஸ்ட் அப்படின்னு தெரியும் பொழுது அதற்குண்டான ஃபைன் அல்லது அதற்குண்டான தண்டனையை கூட இவர்கள் அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏற்படுகிறது. நிறைய பேருக்கு அட்வைஸ் கொடுத்து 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 அவர்களை ஏற்றிவிடக்கூடிய அமைப்பு இந்த மிதுனராசிக்காரர்களிடம் உண்டு. ஆனால் இவர்களிடம் அட்வைஸ் பெற்றவர்கள் யாரும் இவர்களுக்கு ஒரு விசுவாசமாகவோ இல்லை ஒரு thanks கூட இல்லை ஒரு ஸ்மைல் கூட கொடுப்பதில்லை அப்படின்னு சொல்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதிலிருந்து இவர்களும் தெளிந்து தெரிந்து விடுவார்கள். எப்பொழுதும் மூளைக்கு அதிக வேலை கொடுக்கக்கூடிய நபர்கள், மிகவும் வேகமாக செயல்படக்கூடிய நபர்கள், ஒரு துடுக்குத்தனம், ஒரு குழந்தைத்தனம் இந்த மிதுனராசிக்காரர்களிடம் நாம் அதிகம் பார்க்க முடியும். இப்போ இவர்கள் எங்கே அதிகம் ஏமாறுகிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபேமிலி லைஃபில் இவர்கள் அதிகம் ஏமாறுகிறார்கள். ஏன் அப்படின்னா இவர்களுக்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய கிரகம் 7ஆம் வீட்டுக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு என்ற கிரகம் இவர்களுக்கு 2ஆம் வீட்டில் உச்சம், இவர்களுக்கு 8ஆம் வீட்டில் நீசமடைகிறது. அப்போ தன்னை விட அதிகம் புத்திசாலித்தனமான ஒரு நபரை மிதுனராசிக்காரர் திருமணம் செய்து கொள்கிறார் என்பது அவருக்கு அந்த திருமணம் நடக்கக்கூடிய நேரத்தில் தெரிவதில்லை. பிறகு இவர்கள் எங்கெல்லாம் தவறு செய்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் லைஃப் பார்ட்னர் மூலம் ஏதோ ஒரு சைகையில் அல்லது ஒரு ஜாடையில் இவர்கள் அவமானப்பட வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது வருது. ஒரு சிலவங்க இந்த அவமானத்தை பல்லை கடித்து கொண்டு பொருந்தி, ஒரு சிலவங்க இந்த அவமானத்தை பல்லை கடிச்சிக்கிட்டு பொருத்தி கொள்கிறார்கள். அவ்வாறு இருக்கும் பொழுது அந்த ஃபேமிலி லைஃப் ட்ராவல் ஆகிறது. இல்லை இவரும் கொஞ்சம் டென்ஷன் ஆகக்கூடிய நபராக இருந்தால் ஃபேமிலி லைஃப் burst ஆகிறது. இதுதான் மிதுனராசிக்காரர்கள் அதிகமாக சந்திக்கும் பிரச்சனை. இது ஃபேமிலி பார்ட்னருக்கும் பொருந்தும், பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் பொருந்தும். இதையும் தவிர இவர்கள் இவர்களுடைய இடம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் போராட்டம் என்பது அதிகம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இவர்களுக்கு 5ஆம் வீடுன்னு சொல்லக்கூடியது இவர்களுக்கு 6ஆம் வீட்டுக்கு 12ஆம் வீடு. அப்போ இவர்களுடைய நோய், எதிரி, கடன் இந்த மூணுமே இவர்களுக்கு தீர்க்கப்படணும் அப்படின்னா இவர்களுடைய 5ஆம் இடம் துலாம் ராசி. அந்த துலாம் ராசியின் சின்னம் தராசு. அந்த தராசு என்பது அங்கு நீதிபதியை, நீதி தேவதையை குறிக்கிறது. அப்போ தங்களுக்கு வர வேண்டிய பணம், வருமானம், வெற்றி, இழந்த விஷயங்களை பெறுவது எல்லாமே நிறைய மிதுன ராசிக்காரர்களுக்கு நீதி தேவதை அப்படின்னு சொல்லக்கூடிய கோர்ட் வளாகத்தில் தான் நடக்கிறது. அது ஒரு கிரெடிட் கார்டு விஷயமாக இருந்தாலும் சரி, இடம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, ஃபேமிலி டிஸ்பியூட்ஸாக இருந்தாலும் சரி. இப்போ நான் சொன்ன இந்த அனைத்து விஷயங்களிலும் மிதுன ராசிக்காரர்கள் புத்திசாலிகளாக இருந்தாலும் தாங்கள் சிக்குகிறோம் என்று தெரியாமலே சிக்கிக்கொள்ள வேண்டிய ஒரு அமைப்பு என்பது இவர்களுக்கு ஏற்படுகிறது. சார், நீங்கள் சொன்ன எல்லா பிரச்சனையும் நான் சந்தித்து விட்டேன். இப்போ இதற்கு என்ன சொல்யூஷன்? ஜாதகம் பார்த்து பார்த்து எனக்கே வெறுத்து போய்விட்டது. இப்போ ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது நமக்கு முதலில் நம்மளுடைய பிரச்சனைக்கு தீர்ப்பை கொடுக்கும். ஒன்பதாம் இடம்ங்கிறது நமக்கு பாக்கியஸ்தானம். அப்போ ஒன்பதாம் அதிபதி சனி என்பவர் இங்கு ஐந்தாம் வீட்டில் வந்து உச்சம் அப்படிங்கிறதுனால இவர்கள் ஆஞ்சநேயரையும் நரசிம்மரையும் தொடர்ச்சியாக வழிபாடு செய்வதன் மூலம் கண்டிப்பாக பல பிரச்சனைகளிலிருந்து இவர்கள் ஒரு கவச்சம் போல் பாதுகாக்கப்பட முடியும். இவர்களுக்கு ரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் செவ்வாய் என்பவர் நீசம் அடைவதனால் தொடர்ச்சியாக முருகனை வழிபாடு செய்வதன் மூலம் பொருளாதார நெருக்கடியிலிருந்து இவர்கள் தங்களை பாதுகாத்து கொள்ள முடியும். இந்த ராசிக்கு அதிபதின்னு சொல்லக்கூடியது புதன். இந்த புதனுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது இந்த பச்சை. அப்போ இந்த பச்சை நிறத்தை அணிந்து கொள்வதன் மூலம், மரகத பச்சை அப்படிங்கிற ஒரு மோதிரத்தை அணிந்து கொள்வதன் மூலம் இவர்களுக்கு பிரமாதமான ஆற்றல், பாக்கியம், வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அதையும் தவிர இவர்களுக்கு நிறைய இந்த ஸ்டமக் பேஸ்டு ப்ராப்ளம் எல்லாம் ஏற்படும். இந்த ஹெல்த் ப்ராப்ளம்லேருந்து இவர்கள் தங்களை விடுவித்துக் கொள்வதற்கு இவர்கள் ப்ளூ சஃபயர் அப்படிங்கிற ஒரு ரத்தினத்தை அணிந்து கொள்ளலாம். இப்போ மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு ராசிக்கு நட்பு கிரகமாக வரக்கூடியது இந்த சூரியன் என்ற கிரகம். இந்த சூரியன் என்பவர் இவர்களுக்கு 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் உச்சமடைகிறார். ஒருவேளை ஜனனகால ஜாதகத்தில் இந்த சூரியன் என்ற கிரகம் ஸ்ட்ராங்காக இருந்தால் அந்த இடத்துல நீங்கள் ப்ளூவை அணிந்து கொள்ளாமல் சூரியனுக்கு உண்டான மாணிக்கத்தை அணிவது, பிறகு சூரிய நமஸ்காரம் செய்வது, இவை அனைத்தும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ உங்களுடைய வீடாக இருக்கட்டும், ஆஃபீஸாக இருக்கட்டும், இது காற்று ராசி அப்படிங்கிறதுனால இந்த காற்றை குறிகாட்டக்கூடிய படங்கள், விண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், இந்த ஃப்ளூட்டு, இந்த மாதிரி விண்டு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் நீங்கள் இன்டீரியர் டெக்கரேஷனில் யூஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷன் ஏற்படும். இதையும் தவிர இந்த மூணாம் இடம்ங்கிறது கம்யூனிகேஷன், எழுத்து. இப்போ நிறைய ரைட்டர்ஸோடைய புகைப்படங்கள், அவங்களுடைய அந்த ஃபேமஸ் கோட்ஸ், அந்த ரைட்டர்ஸ் எழுதின ஃபேமஸ் வேர்ட்ஸை நீங்கள் உங்களது அலுவலகத்திலோ உங்கள் வீட்டில் வைக்கும் பொழுது உங்களுக்கு தெரியாத ஒரு மோட்டிவேஷன் என்பது வந்து கொண்டிருக்கும். இந்த காற்று ராசிக்காரர்கள் பொதுவாகவே இசைக்கு மயங்கக்கூடியவர்கள். அப்போ ஒரு நல்ல மியூசிக்கு, அந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, இதெல்லாம் நீங்கள் மோட்டிவேஷனாக வைக்கும் பொழுது உங்களுக்கு தெரியாமல் ஒரு எனர்ஜி, ஒரு ஆரா உங்களிடம் இருந்து கொண்டே இருக்கும்.
இப்போ நீங்கள் ஒரு ஒர்க்குக்கு போகிறீங்க, ஒரு கிளைண்ட்டை பார்க்குறீங்க, ஒரு டீலிங்க்கு போகிறீங்க அப்படின்னா இந்த first impression is the best impression என்று சொல்வது போல் உங்களுடைய எனர்ஜி தான், உங்களுடைய ரேடியேஷன் தான், உங்களுடைய பாசிட்டிவிட்டி தான் அங்கே ஜெயிக்கும். அப்போது இந்த விஷயங்களை உபயோகிக்கும் பொழுது உங்களுடைய மார்க் 40 மார்க்கிலிருந்து கண்டிப்பாக 90 மார்க்ஸாக வரும். இதையும் தவிர மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த ஃபேமிலி லைஃப்பில் நிறைய பேருக்கு ப்ராப்ளம் ஏற்படுது. இந்த ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவர்களுக்கு 7ஆம் அதிபதி குரு. இந்த குரு என்பவர் புத்திர காரகனாக வருகிறார். அப்போது திருமணத்துக்கு பிறகு புத்திர பாக்கியத்தை நீங்கள் தள்ளி போடாமல் இருந்தால் அதுவே உங்களுடைய ப்ராப்ளத்துக்கு ஃபஸ்ட் சொல்யூஷன். இதையும் தவிர நீங்கள் பௌர்ணமி தினங்களில் குரு வழிபாடு, சித்தர் வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு, வியாழக்கிழமைகளில் நீங்கள் உங்களது குருமார்களை வழிபாடு செய்வதன் மூலம் கண்டிப்பாக இந்த பிரச்சனையை ஒரு 99% வரை நீங்கள் குறைக்க முடியும். அந்த பேலன்ஸ் 1%ங்கிறது உங்களுடைய ஜனன காலத்தில் குறிக்கப்பட்டுள்ள கிரகங்களின் வலிமையை வைத்துத்தான் நாம் நிர்ணயம் செய்ய முடியும். இதையும் தவிர தொடர்ச்சியாக பெருமாள் வழிபாடு செய்வது, அதாவது விஷ்ணு வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ இந்த பதிவில் மிதுனராசிக்காரர்கள் என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள், அதற்கு என்னென்ன சொல்யூஷன் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறேன். திரும்பவும் நாம் சொல்லக்கூடியது ஒரே ஒரு விஷயம்தான். இந்த ராசிக்குள் ராகுவின் நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரம் முழுமையாக இருக்கிறது. இந்த ராகு என்ற கிரகம் உங்களை தூண்டிவிடக்கூடியது. அப்போ உங்களை தவறான வேலைகளுக்கு கூட அந்த ராகு என்பவர் தூண்டி விடுவார். பிறகு நீங்கள் அந்த தவறை உணரும் பொழுது அதற்குண்டான தண்டனை காத்திருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய தொழில்துறை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு யார் குருவோ அந்த குருவை நாடி இந்த விஷயத்தை செய்யலாமா அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து கொள்ளுங்கள். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. ரொம்பவும் வேகமாக போகும் பொழுது போன வேகத்தில் நாம் கீழே வர வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படும். இப்பொழுது நான் சொன்ன பரிகாரங்களை செய்வதன் மூலம், கொஞ்சம் நிதானமாக செயல்படுவதன் மூலம், மற்றவர்களுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுத்து, அவர்களுக்கு சில அங்கீகாரம் கொடுத்து, அவர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து, அவர்களுக்கும் எல்லாம் தெரியும் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் உணரணும். ஏன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிறது எனக்கு நன்றாக தெரியும். மற்றவர்களுக்கும் கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக அனுசரித்து விட்டு கொடுத்து போனால் கண்டிப்பாக உங்களது ஜாதகத்தை உங்களால் புரட்டி போட முடியும். முதல் வெற்றியை விட முதல் தோல்விதான் அதிகமான பாடங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஸோ எங்கெங்கெல்லாம் நம்ம தோத்தோம் அப்படிங்கிற இடத்துலலாம் அந்த தோல்விக்கு பின்னாடி இருக்கக்கூடிய லெசன் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் கொடுத்துள்ளேன். இதனை இம்ப்ளிமெண்ட் செய்யுங்கள், மிகப்பெரிய வெற்றி அடையுங்கள். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.